அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான செய்தி ஒன்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். உலகம் முழுவதும் குடும்ப வழக்குகள் என்பது பொதுவாக சொத்துகள், பணம், காணிகள் இவற்றுக்கு சண்டை பிடித்த பிரச்சினையாக பல வழக்குகள் காணப்படுகின்றன. ஆனால் சவுதி அரேபியாவில் அண்மையில் நிகழ்ந்த ஒரு சம்பவ வழக்கு ஒன்று அனைவரையும் நெகிழ்ச்சியடையச் செய்துள்ளது. சவுதி அரேபியாவின் கசிம் பிராந்தியத்தில் உள்ள அல் அசியா என்னும் பகுதியில் நடந்த ஒரு சம்பவம் தான் அனைவரையும் ஆச்சரியப்படுத்தியிருக்கிறது. இந்த வழக்கு எந்த ஒரு பொருளாதார ரீதியான, எந்த ஒரு பண ரீதியான சம்பந்தப்படாத, அதற்கும் மாற்றமான ஒரு ஆச்சரியப்படுத்தக்கூடிய ஒரு வழக்காக இருந்தது. அங்கு உள்ள ஒரு நீதிமன்றத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இரண்டு சகோதரர்கள் தன்னுடைய தாயை யார் பராமரிக்க வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்துக்காக நீதி கேட்டு அந்த நீதிமன்றத்திற்கு அவர்கள் வந்திருக்கின்றனர். இதை பார்த்த அனைவரும் ஆச்சரியப்படுகின்றனர். அந்த இரண்டு சகோதரர்களில் ஒரு சகோதரர் தான் முழு நாளும் தன்னுடைய தாயை நான் தான் பராமரிக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்துக்காக தீர்ப்பு கேட்டு வந்தவர். அதே சமயத்தில் மற்றொரு சகோதரரும் தான் தான் தாயை பராமரிக்க வேண்டும், எனக்கு தாயை தாருங்கள் என்று நீதி கேட்டும் வந்துள்ளார். இவர்கள் இருவரும் தன்னுடைய தாயை பராமரிக்க வேண்டும் என்பதில் போட்டி போட்டு நீதி கேட்டு வந்த இந்த சம்பவம் அனைவரையும் ஆச்சரியப்படுத்தியிருக்கிறது. இன்றைய சூழலில் இருக்கக்கூடிய பலருடைய குடும்பத்தில் தன்னுடைய தாய் முதிய வயதை அடைந்து விட்டால் அவரை கவனிப்பதில் சண்டை பிடித்துக் கொள்ளும் இந்த காலத்தில் இப்படி இந்த இரண்டு சகோதரர்களும் செய்த இந்த ஆச்சரியமான விடயம் இணையத்தில் வைரலாகி பலரையும் நெகிழச் செய்திருக்கின்றது. அல் குர்ஆன் தாய் தந்தையர்களை பற்றி கூறுகின்ற பொழுது, தாய் தந்தையர்கள் முதிய வயதை அடைந்து விட்டால் அவர்களுக்கு சீ என்றும் சொல்லாதீர்கள் என்று குறிப்பிடுகின்றான். மேலும் அவர்கள் இருவரையும் விரட்டாதீர்கள் என்று அல் குர்ஆன் எமக்கு சொல்லுகிறது. ஆகவே எம்முடைய பெற்றோர்கள் என்பவர்கள் எம்முடைய சொத்துக்கள் என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கான முறையான பராமரிப்பை நாங்கள் அவர்களுக்கு வழங்க வேண்டும். இதுதான் இஸ்லாம் எமக்கு கற்றுத்தருகின்ற மிக அருமையான ஒரு பாடமாகும். அல்லாஹ் எம் அனைவருக்கும் போதுமானவன்.